முன்னாள் மேலவை உறுப்பினராக இருந்தவர் பி ஆர் ரமேஷ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே இருந்து கர்நாடகாவிலே மேயராகவும் இருந்திருக்கிறார். பி ஆர் ரமேஷ் அவர்களை அன்புடன் மேடையில் பேச அழைக்கிறோம். வாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். ஸ்டேஜ் மேலே இருக்கா எங்கள் ஐயா ராமதாசன் அவருக்கு வணக்கம் சொல்லுத்தா, Anbumani Ramadoss, G K Mani, Ganesh, a galaxy of one year M L As on the stage. இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் கூட்டம். இந்த மாதிரி நான் என் லைஃப்பில் பார்க்கல. இதே ஃபஸ்ட்டு. ஒன் இயர்னா திராவிட பிரதேசத்தில் ஒரு தர்மமாக பார்த்து தர்மமாக நடத்து தர்மமாக வாழத்தை கொடுத்தா ஜனமே வன்னியார். தர்மದ இன்னொரு பேர் வன்னியார். நம்ம பெங்களூரு, மைசூர், கர்நாடகா வன்னிக்குல க்ஷத்ரியா, அக்னிகுல க்ஷத்ரியா, படியாச்சி, பள்ளி இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனால் நாம் சவுத் கர்நாடகா மட்டும் இந்த வன்னியார் இருக்காரு. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கூட்டம், இந்த மாதிரி நம்ம வன்னியார் இருக்கிறது எனக்கு ஒரு பெருமை இருக்கு. ஆனால் இந்த பெருமை இந்த பெருமை என்ன ஆகணும்னா நம்ம தமிழ்நாடுக்கு இந்தியா சவுத்தில் எவ்வளோ டெம்பிள்ஸ் இருக்குது, எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு, அதில் பிரதி every every development, every temple கன்ஸ்ட்ரக்ஷனில் வன்னியார் பாத்திரம் இருக்குது, வன்னியார் அவர கொடுகை இருக்குது. இந்த மாதிரி தமிழ்நாடுக்கு நம்ம வன்னியார் சீஃப் மினிஸ்டர் ஆவே ஆகணும். இந்த நெக்ஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகுறாருன்ற ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் எனக்கு ஒரு அவகாசம் கொடுத்து உங்களை எல்லாம் பார்க்குற ஒரு பாக்கியம் எனக்கு கொடுத்துருக்காருக்கு நம்ம அன்புமணி ராமதாஸ்க்கு, அப்புறம் ஜி கே மணிக்கு நான் நன்றி நன்றி நன்றி. ஜெய் ஹிந்த், ஜெய் கர்நாடகா.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.